வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் பதினாறு. திருமணம் இனிதாக நடைபெற்று முடிய அன்றைய நாளுக்கான அடுத்தடுத்த சடங்குகளுக்கான ஏற்பாடுகள் ஜரூராக நடக்க ஆரம்பித்தது. அந்த முதலிரவு அறைக்குள் நுழைந்த ஹம்சவர்த்தினியை வரவேற்றது ஒரு இதய வடிவ ஸ்ட்ராபெரி கேக்குடன் கூடிய ஒரு கடிதம். கையில் இருந்த பால் பிளாஸ்கை மேசை மீது வைத்துவிட்டு இதழ்கள் காதுவரை விரிய அக்கடிதத்தை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள் Vardhini. Dear Jin cake, I don't know how or when I fell in love with you, but I knew that I started loving you when I stopped looking for the best in you and started wishing the best for you. With love, Vardhini's Rishinandan. அன்புள்ள ஜின் கேக், உன்கிட்ட எப்போ எப்படி காதல் வயப்பட்டேன்னு கேட்டா எனக்கு நிஜமா தெரியாது. ஆனா உன்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயத்தை தேடுறதை நிறுத்திட்டு உனக்கான நல்லதை யோசிக்க ஆரம்பிச்ச நொடியில இருந்து உன்னை நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னு மட்டும் தெரியும். இப்படிக்கு காதலுடன் வர்தினியின் ரிஷிநந்தன் என்ற தன்னவனின் மணிமணியான எழுத்தில் எழுதப்பட்டிருந்த அந்த கடிதம் அவளை இன்ப கடலில் ஆழ்த்தியது. அந்த மடலை இதழொற்றி நெஞ்சோடு அணைத்து மனம் சிலிர்த்த பாவை, திருநெல்வல்லிக்கே அல்வாவா, வர்தினிக்கே கேக்கா என மனதோடு கேட்டாள். அவன் எழுதிய மடலை வாசித்தவளின் இதழ்களில் கீற்றாய் ஒரு புன்னகை அரும்பியது. அப்போது தன் இனிய மனநிலையை கலைத்த கைபேசியின் சத்தத்தில் தன் காதல் உலகில் இருந்து தரையிறங்கினாள். திரையில் தோன்றிய தன்னவனின் புகைப்படத்துடன் கூடிய புருஷ் காலிங் என்ற அழைப்பை ஏற்றவளின் காதை நிறைத்தது. ஹே ஜின்னு, இன்னைக்கு ஸ்பெஷலான டே, ஸோ அதை ஸ்பெஷலான இடத்துல தான் கொண்டாடணும். கீழே போ, கிரிஷ் உனக்காக வெயிட் பண்ணுவான். அவன்கிட்ட எந்த கேள்வியும் கேட்காம அழகா கிளம்பி வா பார்க்கலாம், மாமா உனக்காக வெயிட்டிங் என்று கடைசி வரியை கிசுகிசுப்பாக பேசி அவள் நெஞ்சாங்கூட்டில் குறுகுறுப்பை ஏற்படுத்தினான் கள்வன். அவள் என்ன, ஏது, எங்கே என்ற கேள்விகள் எழுப்பும் முன்னர் அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடுத்த அழைப்பு கிருஷாந்திடமிருந்து வந்தது. அவன் ஏதும் பேசும் முன் வந்துட்டேன் வந்துட்டேன் என்றவள் விஜயலட்சுமியிடம் தகவல் கூறிவிட்டு கிளம்பினாள். வழிநெடுகிலும் செல்லும் இடம் பற்றி எப்படி எப்படியோ கேள்வி கேட்டு பார்த்தவளுக்கு அமைதியே பதிலாக பரிசளித்தான் கிருஷாந்த். தன்னவனின் அன்பு கட்டளைதான் நண்பனின் வாய்ப்பூட்டுக்கு காரணம் என்பது அறியாதவள ஹம்சவர்தினி. அதில் பெண்ணுக்கு லேசான கோபம் கூட துளைத்தது. பெரிய ராமலட்சுமணரு அண்ணன் பேச்ச மீறவே மாட்டாரு இதுக்கு ரெண்டு பேரும் எலியும் பூனையுமாவே பேசாம இருந்திருக்கலாம் என அவன் காது பட சத்தமாக முனகினாள். அவள் பேச்சில் உண்டான சிரிப்பை கொடுப்புக்குள் அடக்கியவாறு வண்டியை செலுத்தினான் நண்பன். அவனது பைக் நேராக ஹம்சவர்தினி பணிபுரிந்த பேக் அண்ட் டேக் கஃபே முன்னர் நிற்கவும் ஒன்றும் புரியாமல் நண்பனை பார்த்து வைத்தாள் ஹம்சவர்தினி. அவளிடம், இங்க பார் ஹம்ஸ் பேபி, என் வேலை பார்சல் டெலிவரி பண்றதோட முடிஞ்சது. எதுவா இருந்தாலும் நீ பேக்கேஜ் ஆர்டர் பண்ண கஸ்டமர் கிட்ட பேசிக்கோ, வரட்டா என்று அவள் பதிலுக்கு காத்திராமல் முகம் கவசத்தை அணிந்து மின்னலென வண்டியில் பறந்தான். அவன் சென்ற திசையையே வாய்ப்பிழந்து கொண்டு பார்த்த தோழியும், அடப்பாவி, பீம் பாய் டெலிவரி பாயா மாத்தி வச்சிட்டானே இந்த ரூல்ஸ் ராமானுஜோ என தன்னவன் கிருஷாந்துடன் காட்டும் இணக்கத்தை எண்ணி சிலாகித்தாள். அப்போது அவள் எண்ணத்தை கலைத்தது கஃபேவுக்குள் இருந்து கேட்ட இதயம் ஒரு கோவில் அதில் உதயம் ஒரு பாடல் என்ற பாடல். அந்நேரத்தில் கஃபேக்குள் ஒளிர்ந்த மின்விளக்குகளின் பிரகாசம் மனதை அல்ல மந்திரத்துக்கு கட்டுண்டது போல உள்ளே நுழைந்தாள் ஹம்சவர்தினி. கஃபே முழுவதும் விதவிதமான சிவப்பு வண்ண பலூன்களாலும் ரோஜாக்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவள் தன்னவனுக்காக அனுப்பிய துண்டு செய்திகளை எல்லாம் பெரிய அளவில் நகல் எடுக்கப்பட்டு அந்த கஃபே சுவர் முழுக்க ஒய்யாரமாக வீற்றிருக்க பிரமிப்பில் ஆழ்ந்தாள் ஹம்சவர்தினி. தன் மீது அவனுக்கு இத்தனை காதலா? வாய்மொழியாக அவன் இன்னும் கூறாத I love you கூட இப்போது அவளுக்கு பெரிதாக தெரியவில்லை. ஒருவித கனவில் சஞ்சரிப்பது போல நடந்து சென்றவளை வரவேற்றான். பேக்கிங் கிச்சன் மேடையில் சாய்ந்து புன்னகைத்துக் கொண்டிருந்த ரிஷி. மீராவின் கண்ணன் மீராவிடமே, எனது ஆருயிர் ஜீவன் என்னை ஆண்டாளே, வாழ்க நீயும் வளமுடன் என்றும் வாழ்கவே என்ற வரிகள் அப்போது சரியாக அவள் காதை மதுரமாக நிறைத்தது. அவனை நோக்கி எடுத்து வைத்த ஒவ்வொரு எட்டிலும் முதல் சந்திப்பு, முதல் முத்தம், முதல் சண்டை என ஒவ்வொன்றையும் நினைவு கூர்ந்தாள் மனைவி. அவனை நினைக்கும் போதெல்லாம் தன் உள்ள கிடங்கு இசைக்கும் இந்த பாடலை பற்றி ஒரு முறைதான் கூறியதை மறக்காமல் நினைவு கூர்ந்து இப்போது தங்கள் முக்கிய தருணத்தில் அதை ஒலிக்க செய்தான் கணவனாக மாறிய காதலன். அவள் காதலை உணர்த்த அப்பாடலின் பூரணத்தில் கலந்து கரைந்ததை பறைசாற்றியவனைக் கண்டு அவள் மனம் பொங்கி வழிந்தது. தன்னவளுடனான முதல் உரையாடல் இதயத்தில் உதயமாக வெதுப்பகத்தின் வாயிலை அடைந்தவளை நோக்கி, excuse me madam, footwears not allowed here என்று மோகன பார்வை போத்து கண் சிமிட்டினான். அதில் அழையா விருந்தாளியாக வெட்கம் சூழ ரிஷி என்ற செல்ல சினுங்களுடன் மன்னவனின் நெஞ்சில் தஞ்சம் அடைந்தாள் ரிஷி நந்தனின் ஹம்சவர்த்தினி. அவன் கழுத்தை வளைத்து குரங்கு குட்டியாய் தொங்கியவளை கையிலேந்தி வெடிசிரிப்புடன் மெல்ல தரையில் விரிக்கப்பட்டிருந்த வெண்ணிற மெத்தையில் கிடத்தினான் கணவன். அப்போதுதான் அந்த வெதுப்பகம் முதலிரவுக்கான பள்ளியறையாக மாற்றி அமைக்கப்பட்டிருப்பது அவள் சிந்தையில் பதிய, அடப்பாவி, இதுக்கு தான் இந்த பிரான்ச்சுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா மூணு நாள் லீவு கொடுத்தியா என செல்ல கோபத்துடன் கேட்டாள். ஒரு அர்த்த புன்னகையுடன், I want our special moments to always be special between just us. நம்ம ரெண்டு பேருத்துக்கான இனிமையான தருணங்கள் எப்பவுமே நமக்குள்ள பிரத்யேகமா ஒளிவிட்டு பிரகாசிக்கிட்டே இருக்கணும் என பதில் அளித்து அவள் முகம் நோக்கி குனிந்தான். அவன் இறுதியாக கூறிய ஜஸ்ட் அஸ் என்ற அந்த இரண்டு வார்த்தைகள் மட்டும் அவள் செவ்விதழ்களில் முற்று பெற்றது. அவள் இதழ் தேனை தன் இதழுக்குள் சேமித்த பாவையின் உடுப்பு அவன் கைப்பட்டு அவிழ்ந்து விழுந்தது. அதில் கூச்சம் கொண்டவளின் வெட்கத்தை விலக்கி பல சுவைகள் மீட்ட ஆரம்பித்தான் காளை. அவள் என்றும் தனக்காக அவனை மாறுமாறோ அல்லது சில விஷயங்களை மாற்றிக்கொள்ளவோ சொன்னதில்லை. எனினும் கேட்பாரற்று நீர் சுழலில் சிக்கிய கூழாங்கல்லாய் இருந்தவனின் வாழ்வை வைரக்கல்லாய் ஜொலிக்க வைத்த பெருமை எல்லாம் அவளையே சேரும். தன் அகம் நிறைத்த இதய ராணியை கௌரவிக்கும் பொருட்டு தன் மோட்ச பயணத்தை அவள் பொற்பாதங்களில் இருந்து ஆரம்பித்தான் ரிஷிநந்தன். அவளை மொத்தத்தில் மூழ்க வைத்து இதழ் தூரிகையால் மென்மையாய் பெண்மையின் இலக்கணம் படித்து முனகலிசையாய் மோகசுரத்தில் ஆழ்த்தினான். தன் ஆண்மை கொண்டு பெண்மை கலைத்து நுணுக்கங்களை ஆராய்ந்து காமம் பாடிய பாவலனிடம் விரும்பிய தன் அடையாளம் தொலைத்து சரண் புகுந்தாள் ஹம்சவர்தினி. அவளுடன் உயிரும் உணர்வுமாய் உணர்ச்சி பொங்க காதல் செய்து ஜீவனுடன் கலந்து உச்சம் தொட்டவனின் இதழ்களில் மந்திர முழக்கமாய் அந்த பொன்மானின் பெயர். சிக்கி முக்கி கல்லாய் தேகங்கள் உறைய கண்களில் காதல் ஜோதி தகிக்க நகம் கொண்டு அவனில் அவள் வடித்த கவிதையெல்லாம் அவன் உயிர் நனைத்து மதி மயங்கியது. அன்பில் கூடி இன்பம் துய்த்து உடலில் துளிர்த்த வியர்வையுடன் நித்திரையை தழுவிய காதல் ஜோடிக்கு அழகாக விடிந்தது அந்த புலர்ந்தும் புலராத காலை பொழுது. தன் கழுத்து நெளிவில் முகம் புதைத்து மெல்லிடை வளைத்து உறங்கும் கண்ணாளனை ஆசையாக பார்த்தாள். உறக்கம் கலைந்த வர்தினி மெதுவாக அவன் பிடியை தளர்த்தி எழும்ப பார்த்தவளை மீண்டும் கட்டி இறுக்கி புரண்டு அவள் மேல் படர்ந்தான் ரிஷி. காந்தையவள் செவி தீண்டி, ஹே இப்ப சொல்லடி ஜின் கேக்கு, அந்த மாதிரி வேலைக்கு சரிப்படுவனா மாட்டேனா என கண்ணடித்து சீண்டலாக கேட்டான். அவன் பேச்சில் குங்குமமாய் சிவந்த முகத்தை மறைக்க முயன்று, ரிஷி ரொம்ப கெட்ட பையன்டா நீ என அவன் திண்ணிய மார்பில் பார்வை பதித்து புகார் வாசித்தாள் பெண். அதை கேட்ட மனைவியின் நாடி பிடித்து தன்னை நோக்க செய்தவன் கிறங்கி குழைந்து, இசட் நான் எவ்வளோ கெட்ட பையன்னு இப்ப காட்டுறேன் பாரு என மீண்டும் ஒரு காதல் பாடத்தை காமம் கொண்டு படிக்க கற்றுத்தந்தான். மோக ஸ்வப்னத்தில் ஆழ்ந்து ஆனந்த மோகனமாய் அவளுக்குள் மீண்டும் ஒரு முறை தடம் பதித்து விலகினான் ஆண்மகன். நைஷதம் வித்வத் ஔஷதம் என்னும் பழமொழியை சான்றோர் கூற கேட்டிருப்போம். நலன் மற்றும் தமயந்தியின் வரலாற்றை சொல்லும் நைஷத நூல் எப்படி அறிஞர்களுக்கு ஔஷதமாக அறியப்பட்டதோ அதுபோல உறவுகளின் இறுக்கங்களில் சிக்கி தவித்த அவனின் உயிர்ப்பை மீட்டு தந்த மங்கையவள் அவனின் காதல் ஔஷதமாக திகழ்ந்தாள். அந்த அற்புதமான காலை பொழுதில் தன் உறவான இனியவளை தலையணையாக கட்டிக்கொண்டு கிடந்த ரிஷியின் கவனத்தை கலைத்தது அஜயின் கைபேசி அழைப்பு. புருவங்கள் சுருங்க அதை ஏற்று பணித்தவனின் செவிகளை நிறைத்த செய்தியில் உடலை விரைத்தது ரிஷிநந்தனுக்கு.
எந்த ஹாஸ்பிட்டல்? சரி, உடனே கிளம்பி வரேன் என்று அழைப்பை துண்டித்தவன் வேகமாக ஆடைகளை அணிய ஆரம்பித்தான். ஒன்றும் புரியாமல் பார்த்த மனைவியிடம், உன்னை டிராப் பண்ணிட்டு போற வழியில யாரோ கிருஷா அடிச்சு போட்டிருக்காங்களாம் என பதட்டமாக பேசிக்கொண்டே ஆயத்தமானவன், காலையில அந்த பக்கம் ஜாக்கிங் வந்த யாரோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க என கூறி முடித்தான். அவன் சொன்ன செய்தியில் மின்சாரம் பாய்ந்தது போல விடவெடுத்து நின்ற ஹம்சவர்தினியிடம் வந்தவன், நான் ஹாஸ்பிட்டல் போறேன், நம்ம டிரைவரை வந்து உன்னை பிக்கப் பண்ண சொல்லிடுறேன், நீ அம்மா தர்ஷா கூட மெதுவா விஷயத்த சொல்லி அழைச்சிட்டு வா என அடுத்தடுத்து அவள் செய்ய வேண்டியவற்றை மொழிந்துவிட்டு வேகமாக கதவை திறந்து வெளியேறி போனான். பின்னர் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. நொடியில் திரும்ப வந்து பெண்ணவளை இறுக அணைத்து, கிரிஷுக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன், பயப்படாத, தைரியமா இரு என கரகரத்த குரலில் கூறினான். அவன் வார்த்தைகளில் சுயநினைவுக்கு வந்தவள் ம் என பொம்மையாக தலையசைத்து பதில் கூற முனைய தொண்டைக்குழியில் சிக்கிய வார்த்தைகள் வெளிவர மறுத்து போராட்டம் செய்தது. மருத்துவமனை செல்லும் வழி நெடுகிலும் அவன் எண்ண ஓட்டம் எல்லாம் அன்று ஒரு நாள் கிருஷாந்தை அவசரமாக பெசன்ட் நகர் கடற்கரை ஓரம் காண செல்ல ஆயத்தமான போதுதான். அஜய் தனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்த மருத்துவ அறிக்கைகளையே சுற்றி வந்தது. அது வேறு ஒன்றுமில்லை. அண்மையில் தர்ஷினி இரத்த தானத்துக்கு சென்று இருந்தபோது ஏதோ ஒரு பானத்தை குடித்துவிட்டு வயிற்று வலியால் துடிதுடித்தாளே, அந்த பானத்தின் பரிசோதனை அறிக்கைதான் அவை. ச்ச, பிளடி, இதை எப்படி மறந்தனா என தன்னைத்தானே கடிந்து கொண்டவன் அந்த அறிக்கையில் கூறியிருந்த விஷயங்களை நினைவு கூர்ந்தான். நாகசுவந்தை, ஒயிட் ஸ்னேக் ரூட் என்ற விஷத்தன்மை கொண்ட தாவரத்தை தீவனமாக உட்கொண்ட பசுவின் பாலில் இருந்து தர்ஷினி குடித்த பானம் தயாரித்ததாக விளம்பியது அந்த அறிக்கை. அதை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள கூகுள் ஆண்டவரின் துணையை நாடியவனுக்கு கிடைத்த தகவலில் தலைவலி வந்ததுதான் மிச்சம். காரணம், அந்த தாவரம் ஆசிய நாடுகளை விட அமெரிக்கா பகுதிகளில் செழித்து வளரும் தன்மை கொண்டது. ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுகளில் ஆபிரகாம் லிங்கனின் தாய் கூட இந்த தாவரம் உட்கொண்ட பசுவின் பாலை அருந்தி பால் பொருள் ஒவ்வாமை ஏற்பட்டு மடிந்ததாக கூடுதல் தகவலை இணையத்தில் வாசித்தவனுக்கு நெஞ்சில் நீர்வற்றி போன உணர்வு. அப்படியென்றால் தன் தந்தைக்கும் தர்ஷினிக்கும் வேண்டுமென்றே இத்தாவரத்தின் மூலம் பால் பொருள் ஒவ்வாமையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என யூகித்தான். மேலும் இதன் நச்சுத்தன்மை சாதாரண ஆய்வு அறிக்கை மூலம் கண்டுபிடிக்க இயலாது. இதற்கென நச்சியல் டாக்ஸிகாலஜி ஆய்வு சோதனை நடத்தினால் மட்டுமே பாலின் தன்மையை கண்டு கொள்ள முடியும் என்று அஜய் கூறியது இப்போது நினைவிலாடியது. முதலில் தன் தந்தை, பிறகு தர்ஷினி, இப்போது கிருஷாந்த், அடுத்து யார், நானா என்ற கேள்வியே செவியில் ரீங்காரமிட்டது. காரணமின்றி காரியமில்லையே. பெரும்பாலும் நெளிவு சுழிவுகளுடன் தொழிலை நடத்தக்கூடியவனுக்கு தொழிலிலும் அப்படி ஒன்றும் எதிரிகள் இல்லைதான். ஆனால் ஏன் தொடர்ந்து அவன் குடும்பத்து ஆட்கள் மீது இப்படி ஒரு மறைமுக தாக்குதல் என யோசித்தவனுக்கு அந்த காரணம் மட்டும் பிடிபடவில்லை.
மருத்துவமனையை அடைந்த ரிஷிநந்தனை கண்ட அஜய் மெல்ல தயக்கத்துடன் ஐசியூவில் கோமாவில் உறங்கிக் கொண்டிருக்கும் கிருஷாந்தின் நிலையை பற்றி விளக்கிக் கொண்டிருந்தான். அதை கேட்ட ரிஷி திக்பிரமை பிடித்தது போல நின்றதெல்லாம் சில நேரம்தான். இதை எப்படி தன் அன்னையும் மனைவியும் தாங்குவார்கள் என அவன் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே தர்ஷினி மற்றும் வர்தினி புடைசூழ, ஐயோ கண்ணா, உன்னை இப்படி பார்க்கவா இந்த உசுர ஆண்டவன் இன்னும் விட்டு வச்சிருக்கான், நான் பாவி என தலை தலையாய் அடித்துக்கொண்டு கதறி அழுதவாறு வந்தார் விஜயலட்சுமி. அனைவரும் அஜய் வாய்மொழியாக நடந்தவற்றை கேட்டு ஒருவித கையறு நிலையில் தவித்து நின்றதை ஒரு ஜோடி கண்கள் குரூரத்துடன் ரசித்துக் கொண்டிருந்தது. பிறர் துன்பத்தில் இன்பம் காண துடிக்கும் மனித மனதின் வக்கிரத்தை என்னவென்று சொல்ல? ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.